ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசி பெண்களின் ஆசை அனைத்தும் பூர்த்தியடையும். பொதுவாகவே மேஷராசி பெண்களும் சரி ஆண்களும் சரி உயர்ந்த லட்சியமும் உயர்ந்த இலக்கு கொண்ட ஒரு மனம் படைத்தவர்கள் தான். எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு இலக்கு கொண்டு பயணிக்கக்கூடியவர்களே. அதனால் மேஷ ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு நீண்ட நாள் கனவு, லட்சியம், ஒரு வீடு கட்டுறது, இல்லை ஒரு மனை வாங்குறது, ஒரு இடம் வாங்கணும், இல்லை வாகனம், தன் வீட்டுக்கு தேவையான பொருள், நகை, ஆடை, ஆபரணம்னு இந்த மாதிரி தேவையான பொருட்கள் எதுவாயினுமே இனி அது அவர்களுடைய ஆசைக்கேற்ப அனைத்துமே அது பூர்த்தியாகக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. தன்னை யாரெல்லாம் ஒதுக்கி வெறுத்து ஒரு ஏளனமாக பேசி ஏளனமாக பார்த்தவங்க முன்னாடி ஒரு படி உயர்ந்து காட்டக்கூடிய சரியான சிறப்பான ஒரு நேரமே இது. மேஷராசி பெண்களுக்கு ஒரு பொன்னான நேரம். கவலைப்படாதீங்க. எப்போவுமே மேஷராசி பெண்கள் சில விஷயங்கள்ல ரொம்ப போல்டாக தான் பேசுவாங்க. கொஞ்சம் கோபம் இருந்தாலுமே கூட நல்ல குணம் உள்ளவர்கள். எப்போவும் யாரும் அவ்வளோ ஈஸியாக குறை சொல்லிட முடியாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள். கொஞ்சம் முன்கோவம், மற்றபடி வந்து அவர்களுடைய கோவமே இருந்தாலும் தன் குடும்பம் தன்னுடைய நிலையை உயர்த்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய செல்வம், தன்னுடைய செல்வாக்கு, அதாவது தன்னுடைய குடும்பத்தின் நிலையை, பொருளாதாரத்தை நல்லா உயர்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் மேஷ ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு கவலை மனதில் துளியும் வேண்டாம். இனி வாழ்க்கையில் வெற்றிக்கான படிகள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நல்ல முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தைரியமாக இருங்க. உங்களுடைய செயல்கள் அனைத்திலும் இனி வெற்றி நிச்சயமாக உண்டு. உங்களுடைய நல்ல மனசு, உதவக்கூடிய குணம் நிச்சயம் நல்லாயிருக்கும். சுப விரயங்கள் இருக்கும். வீட்டில் சுப காரியங்கள், விசேஷங்கள்னு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக மேஷராசி பெண்கள் நினச்சது, ஆசைப்பட்டது, ஆசைப்பட்ட கனவு ஆணித்தரமாக உறுதியாகும். அது அவங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரிதாக இல்லைனாலும் சிறிதேனும் பலன் கட்டாயமாக பெறுவாங்க. சார், எனக்கு ஒரு பத்து பவுன் நகை வாங்கணும்னு ஆசை. இந்த காலகட்டம் ஒரு ரெண்டு பவுனாவது வாங்குவாங்க. கண்டிப்பாக இது உண்டு, இல்லைன்னு மறுக்க முடியாது. சார், நல்ல ஒரு வீடு வாங்கணும், உங்கள் தகுதிக்கேற்ற வீடு அமையும். அதே மாதிரி வாகனமும் அமையும். நல்ல சுகமேன்மை உண்டு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், ஆடை, ஆபரணம்னு நல்ல சேர்க்கை உண்டு. அதனால் மேஷ ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு மனதில் துளியும் கவலை வேண்டாம். அற்புதமாக இருக்கும். எதை பற்றியும் வரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு இனி ஒரு பொன்னான நேரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.